ரெண்டு கை இப்படி வீசிட்டு வாரு.
ஜாமா இருக்குல்ல, உள்ள ஜாமா. ஏ அதான் தம்பி நம்பர்ல இருந்து அடிச்சேன், எனக்கு டவர் கிடைக்கல.
இந்த
தான் கால் பண்ணிருந்தீங்க. ஹெல்மெட் எடுங்க.
ஹெல்மெட் எடுத்துட்டு வர போறாங்கிட்டு போறோம், வண்டியில குத்தி தூக்கிறோம், போறோம் எடு. ஆடு மாடு எல்லாம் பள்ளம் வளர்க்குது, வாரும் போவோம். உள்ள ரூம் நம்ம பார்ப்போம், வரட்டும் வண்டி. இதுதான் நம்ம ரூம்பு. ஏத்தாப்புல பாத்தீங்கன்னா பாத்ரூம் இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் வந்து நீங்க யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அடக்கி வைக்கிறவங்க அடக்கி வைக்கலாம்.
A few moments later.
இவ்வளவு டிராவல் பண்ணி இவ்வளவு காசு செலவு பண்ணி நைட்டும் பகலும் தூங்காம வந்தது எதுக்காக சொல்லு?
தூங்குறதுக்காக.
ஏதாவது ஒரு இதுல ஒரு முன்னாடி வந்துட மாட்டோமா? நம்பிக்கை, மொத்தத்துல நம்பிக்கை தான் வந்து சூத்தம்.
படிக்கிட்டு முன்னாடி வந்த
ஏதாவது ஒரு இதுல முன்னேறி வந்துட மாட்டோமா? அந்த ஒரு கஷ்டம் புரியுதா?
இப்ப படிக்கிட்டு வந்து இல்ல
கால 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 இப்படி இப்படி கொண்டு வர மணி சென்ற வரும்,
இல்ல நான் என் கால தலைவலியில வைக்க வந்தேன். இல்ல வா
சென்ற வரும். எந்திக்க இல்ல, எந்திக்க முடியல.
போய் படுத்து
தூக்கறே உம்மளை கடத்தர காட்டிதான் ஓடி உள்ள வந்துடாதீங்க தயவு செய்து.
ரூம்ல இல்ல சாவி எடு.
சாவி அந்த பக்கம் தான் இருக்கு, அவரு கூட்டிட்டு வெளியே போட்டோம், நம்ம உள்ள இருப்போம். இதை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே போய் நம்ம ஃபன்னை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையை பார்த்துட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டு மாத்திட்டு அப்புறமா அவங்களை கண்டினியூ பண்ணிக்கோ.
சரி, ஆ ஆ அடியா தனக்கு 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 வா வா, உள்ள வரும், உள்ள வரும், உள்ள வரும். பொழைக்கிய என்ன உனக்கு?
என்னது என்ன
ஏ வா, இரு,
அந்த பயப்புள்ள போடா.
வாரு வாரு, கம்பெனிக்கு ஆளை கூப்பிடு, வாரு. இருந்தா எப்படியும்
வரச்சொல்லு வரச்சொல்லு.
வச்சு சேவுமே அவனை.
இல்ல இவனுக்கு ரெண்டு கண்ணு இல்ல நாலு கண்ணாடி போட்டுமே, கண்ணாடி போட்டுமே.
ஹலோ
லாக் ஆயிட்டுனா ஒண்ணும் செய்ய முடியாது, தட்டிட்டு கிடக்கணும்.
சொல்லுமா,
ஒருத்தர் டவரும் கிடைக்க மாட்டுது.
ஏ இவன் கண்ணு முன்னாடி தான் நான் போய் சாவி எடுத்துட்டு வந்தேன்.
சொல்லு.
இங்க பாரு, இந்தாடா.
ஹலோ
இல்ல ஜி
ஆஸ்மி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அடிக்கேறி.
ஜி ஜி
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அடிக்கேறி.
2 hours later.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் தூக்கி தள்ளு, புதுசா இப்ப பிறந்தவனி எண்ணி
The next day.
Welcome to JD Explorer vlog.
சொல்லு.
சொல்லு.
முதல்ல இருந்து எப்படிதான் வருவாங்க. இந்த அசார் அண்ணன் எப்ப இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாரோ அதுல இங்கேயே விட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா மணி எத்தனை?
ரெண்டு வாட்ச் காட்டு.
ரெண்டா? இப்போ 2 மணி. இப்போ டைம் என்ன பாத்தீங்கன்னா மணி வந்து 2. ரெண்டுனா
ஆமா ஆமா,
இப்போ வந்து காலையில 7 மணிக்கு 6 மணிக்கு இங்கே வந்து சேர்ந்தோம். 8 மணிக்கு வந்து சேர்ந்தோம்.
6 மணிக்கு
சேர்ந்து அதில் ஒரு 2-3 மணி நேரம் அடிக்காத அடிலாம் ரவுண்டு அடித்து ரூமு கிடைக்காம கடைசி ஏதோ ஒரு ரூம்பு பரவாயில்ல, காசு கூட போனாலும் பரவாயில்ல, ரூமு பிடிச்சி காலைல இப்போ கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் மட்டும் தூங்கியிருக்கோம். தூங்கி எந்திரிச்சு இப்போ வந்து வெளியே போய் இப்போ வந்து நம்ம குளிக்க போகிறோம். குளிக்கனா வந்து குற்றாலத்திலையா ஐந்தருவிலையா அப்படின்னு எங்கன்னு தெரியாது.
அருவி. அதாவது நம்ம இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஐந்தருவியில.
எங்கே கூட்டம் இல்லையோ ஆடு மாடுகள் குளிக்கும் தெரியுமா, அந்த இடம் மாதிரி இல்லாம
அதுக்கு நீங்க பாத்ரூம் டீசெண்டா குளிச்சுட்டு போயிடலாமே.
ஆமா, பாத்ரூம்
பாமா பாத்துட்டு தவிர போய் தண்ணி என்ன புரியல.
ஷவர் இருக்குல்ல, ஷவர் இருக்கு.
ஷவர் இருக்குல்ல, நம்ம 4 பேரும் ஒரே டைம்ல ஒட்டுக்கா போய் கூட குளிக்கலாம்.
ஃப்ரீயா குளிச்சுட்டு போயிடலாம்ல. 3 பேரும் ஒன்றா இருந்து குளிக்கலாமா? 4 பேரும்
4 பேர் ஒண்ணா குளிக்கலாம்.
ஒன்றா குளிக்கலாம்ல.
ஆனா உன்னை நம்பி நாங்க வரமாட்டோம்.
ஏய் சோடா இல்ல இல்ல, இன்னும் ஒரு 2 மணி நேரம் தூங்கினா நல்லா தூங்கிட்டு போமா.
இதுல பைக் ஓட்டு வந்தது நான் தான் பாத்துக்கோ.
பைக்கு ஓட்டிட்டு வரதா பின்னாடி உட்காந்துட்டு வர்றது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லியா. இவர் தூங்கி விழுவோம், நேரம் செத்தைக்குள்ள போவோம், அவன் அந்த பையன் பாவம் பின்னாடி தூங்கி தூங்கி ஒளிஞ்சிட்டு வருது.
ஆறு
இப்படி இப்படியா அவன் டசக்குன்னு ஒரு பிரேக் அடிச்சா முடிச்சிருவாரு.
ஒரு மனுஷனை கூட்டிட்டு வரோம்னா பாதுகாப்பா கூட்டிட்டு வரணும்.
என்ன
ஒண்ணு போனை நோண்டிக்கிட்டே வரேன். எங்களை எங்கேயாட்டி எவனாட்டி பார்த்தாக்கா பார்த்துட்டு
நான் நீ பிரேக்கு தூங்கினீர், நீ பிரேக்கு தூங்கினேன்னு கேட்கிறேன் நான்.
நான் கையே காமிச்சிட்டேன்.
பாத்துக்கங்க, இந்த வீடியோக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது பாத்தீங்கன்னா உட்கார்றதுக்கு இடம் இல்லாம இருந்தப்ப நான் இந்த மாதிரி போறேன் வரீங்களான்னு கேட்டாங்க. நானும் கூட ஓடி வந்துட்டேன்.
அது அந்த ஆள சொல்லு சொல்லு.
பாத்தீங்களா, கூட்டிட்டு வந்த பாசத்துக்கு தண்ணி கொடுக்கல, உள்ள விடுறதுக்கு வாயை திறப்படன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் நம்பாதீங்க.
வாழை போவோம்.
எங்க பாத்தீங்களா, பெட்ல படுத்துட்டே வாழைன்னு தனியா வேற கூப்பிடுறான். இவனெல்லாம் நம்பி போனா விளங்குமா?
வாழனா நீ நினைக்க மாதிரி கிடையாது. போடல பாட்டா போடல பாட்டா போடல.